Tata Motors. Buffett வந்து எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேர்ன் அரவுண்ட்ஸ் செல்டம் ஹேப்பன். அப்படின்னா என்னன்னா, மீட்சிகள் அரிதாகவே நிகழும் அப்படிங்கிறதான். பெரும்பான்மையான நிறுவனங்கள் மிகவும் கஷ்ட நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் திரும்ப மீண்டு வர்றதுங்கிறது மிக மிக கடினமானது. ஆனால் ஒரு நல்ல மீட்பர் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த நிறுவனங்கள் திரும்பவும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிகழ்த்தி காட்டினது Tata Motors. 2019 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இருந்ததுல அதனுடைய லாபம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருந்தது. கிட்டத்தட்ட 32,000 கோடி நஷ்டத்துல இருந்த நிறுவனம் 2023 3,40,000 கோடி 40,000 கோடி அந்த ரேஞ்சில் வந்து வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அது ப்ராஃபிட்டாக மாறுகிறது. கிட்டத்தட்ட 2,700 கோடி ரூபாய் லாபமாக மாறுகிறது. 2024 4,40,000 கோடி வருமானமும் கிட்டத்தட்ட 32,000 கோடிக்கு வந்துட்டு லாபமும் ஈட்ட ஒரு பெரும் நிறுவனமாக மாறி அதனுடைய பங்கு விலை எவ்வளவு கீழே இருந்ததோ அது வந்து கிட்டத்தட்ட 1200 பக்கம் வந்து மேலே போயிடுச்சு. ஆனால் அங்க ஒரு கஷ்டம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலாண்டு முடிவுகள் சரியில்லாதனால கடந்த ஒரு சில காலாண்டுகள்னே வச்சுக்கிட்டாலும் அது வந்து கிட்டத்தட்ட 1120 1200லாம் தொடும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்திலிருந்து 800 ரூபாய்க்கு வந்துவிட்டது வெறும் 3-4 மாதங்கள். இப்போ நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அந்த நிறுவனம் என்ன பிசினஸ்ல இருக்கு, என்ன பிசினஸ் நமக்கு நல்லா தெரியும், பட் என்னென்ன செக்மெண்ட்ஸ்ல இருக்கு, அவங்களுடைய மேஜர் வருமானம் எதிலிருந்து வருகிறது, அவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனத்தை நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த பெய்டு மெம்பர்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம் இந்த மாதிரி என்னென்ன நிறுவனங்கள்லாம் ஆய்வு செய்யணும்னு. அதுல நிறைய பேர் வந்து Tata Motors வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எடுத்து நம்ம இப்போ ஆய்வு செய்ய போறோம். 2017 என் சந்திரசேகர் என்று சொல்லக்கூடிய என் சந்திரா என்று அழைக்கப்படும் அவர் டிசிஎஸ் CEO மட்டும் இருந்தவர் வந்துட்டு டாடா சன்ஸினுடைய சேர்மனாக அவர் வந்து நியமிக்கப்படுறாரு. அப்பொழுதிலிருந்து அவங்களுடைய turn around story, Tata Motors turn around story தொடங்குது.
சொல்லப்போனால் 2014-16 பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தில் இருந்தனும் அதற்கப்புறம் தான் இறங்குகிறது. அதற்கப்புறம் அவருடைய டேர்ன் அரவுண்ட் மூலமாக 2021, 22, 23 திரும்ப வந்துட்டு அதனுடைய மீட்சி பாதைக்கு வந்துருச்சு. அதனால தான் சொன்னேன், ஒரு நல்ல மீட்பர் இருந்தால் எதைனாலும் திரும்ப கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த நிறுவனமானது என்னென்ன பிசினஸ் செக்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்தியாவில் விற்கக்கூடிய கார்களில் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெரும் பயன்பாட்டுக்கு பயன்படக்கூடிய நிறுவனங்கள். அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பெரிய பெரிய ட்ரக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ், ஈவன் அரசாங்கங்கள் கூட அவங்க பஸ் விற்கிறாங்க, அதுலேயும் எலக்ட்ரிக் இதெல்லாம் கொண்டு வர முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வாகனங்கள் விற்கிறது ஒரு பிசினஸ் செக்மெண்ட். இரண்டாவது பிசினஸ் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ், நான் நீங்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான அந்த கார். இப்போ இடையில பார்த்தீங்கன்னா இண்டிகாவை தவிர பெருமளவில் எதுவுமே வந்துட்டு பேர் பெறனாலும் அதற்கப்புறம் அவங்களுடைய டேர்ன் அரௌண்ட் இதனால தான் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸான், ஆல்ட்ரோஸ், டியாகோ, டிகோர் அதெல்லாம் வந்துட்டு மிகவும் பெயர் பெற்ற கார்களாக மாறு. அதை தாண்டி அந்த எஸ்யூவி அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா கூட பஞ்சு, அப்புறம் ஹேரியர் இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல பெயர் பெற்று அது வந்து நல்ல ஒரு வருமானத்தை இந்த நிறுவனத்துக்கு ஈட்டி கொடுத்துருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான இவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜாகுவார் லேண்ட் ரோவர் என்று 2008 இவங்க அக்வயர் பண்ண நிறுவனம். அப்ப கிட்டத்தட்ட ஃபோர்டு கிட்ட இருந்து 2-3 பில்லியன் டாலருக்கு ரொம்ப குறைவான பிரைஸ்ல, அதாவது ஃபோர்டு வாங்கினதோட ஹாஃப் பிரைஸுக்கு இவங்க அதை அக்வயர் பண்ணாங்க. இன்னைக்கு அது நின்று பேசிட்டு இருக்கு, அவங்களுடைய மேஜர் வருமானத்தை அது கொண்டு வந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி Tata Technologies, Tata Vehicle Finance இந்த இரண்டும் வந்துட்டு மிகச்சிறிய அந்த பிசினஸ் செக்மெண்ட்ஸ். சொல்லப்போனா டாடா டெக்னாலஜிஸ் தனி ஐபிஓவே அவங்க விட்டுட்டாங்க, அது வந்துட்டு பிரிச்சு வச்சாச்சு. அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், Jaguar Land Rover passenger car இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு செக்மெண்ட் ஆகவும், அதே நேரத்தில் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை ஒரு தனி செக்மெண்டாக வச்சு இந்த இரண்டு நிறுவனங்களாக பட்டியலிடலாம் Tata Motors அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அது மிக மிக நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட பிசினஸ் செக்மெண்ட்டை மட்டும் தனியாக ஹேண்டில் பண்றது மிகவும் எளிது, அதை தாண்டி அதுக்கு பிளான் பண்றதும் எளிது. என்னென்ன செலவுகள் வேணும், எதனால பிரச்சனை ஆகுதுங்கெல்லாம் எளிதில் வந்து தீர்த்தரலாம். ஆனால் எல்லாம் கலந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், யார் முடிவெடுக்கிறது, இந்த குழப்பங்கள்லாம் வரும். இது ரெண்டையும் பிரிக்கிறது மிக நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். இப்போ இந்த நிறுவனத்தினுடைய செப்டம்பர் 2024 முடிந்த காலாண்டு வந்து ரெவென்யூ அதனுடைய டீடைல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த முடிவுகள் வந்து ஓரளவுக்கு அந்த இன்வெஸ்டர்ஸுக்கு டிசப்பாயிண்டிங் சொல்லக்கூடிய வருத்தம் அளிக்கக்கூடியதா இருக்கு. இவங்களுக்கு இது வந்து டோட்டல் ரெவென்யூ மொத்தமா Tata Motors கன்சாலிடேட்டட் எல்லா செக்மெண்ட்ஸும் சேர்த்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய ரெவென்யூ அதாவது வருமானமானது 3.5 விழுக்காடு குறைந்திருக்கிறது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டுல இதே காலாண்டுல 105,000 கோடியா இருந்தது, 1,01,000 கோடிகளாக குறைந்திருக்கிறது. அது முழுமையாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். இபிட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 7.5 5.6 குறைந்திருக்கிறது. பிபிடி மட்டும் 6.2 இருந்தது, மிகவும் குறைவாகத்தான் குறைந்திருக்கிறது. அதாவது இந்த இன்ட்ரெஸ்ட் அந்த இது வந்துட்டு அவங்களால கட்டுப்படுத்த முடியுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் ஹாஃப் இயர் பார்த்தீங்கன்னா கூட இறக்கம் தான். இந்த ஹாஃப் இயர்ல 207ல இருந்து 209 கூடி இருக்கிறது. அது வந்து அந்த ஜூன் காலாண்டுல வந்த ஒரு ஏற்றத்தை மட்டும் வைத்துமே இந்த செப்டம்பர் காலாண்டுனால பெரிய அளவில் இவங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் ஏற்படலை. இப்போ இதை பிரிவு வாரியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முதல்ல ஜாகுவார் லேண்ட் ரோவர் அப்படிங்கிற அந்த பிரிவில் இருந்து தான் கிட்டத்தட்ட 70 விழுக்காட்டு வருமானம் இவங்களுக்கு வருது. இங்கே காண்பிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மில்லியன் பவுண்ட்ஸ்ல வந்திருக்கிறது. இது வந்து யூரோல மில்லியன் பவுண்ட்ஸ். ஒரு பவுண்டு கிட்டத்தட்ட ஒரு 100 110 ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட இவங்களுடைய 60லிருந்து 70,000 1 லட்சம் கோடி வரைக்கும் வருமானம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுல கிட்டத்தட்ட 64,000 கோடி, கிட்டத்தட்ட ஒரு 70 விழுக்காட்டு வருமானம் வந்துட்டு அந்த செக்மெண்ட்ல இருந்தா வருது. அது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த செக்மெண்ட் மெயினா அடி வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து எல்லாம் மில்லியன்ஸ் இருக்கிறதுனால 6.9 பில்லியன் பவுண்ட்ஸ்னு வச்சுங்களேன். அதுல இருந்து அது வந்து 6.4 பவுண்ட்ஸாக, பில்லியன் பவுண்ட்ஸாக குறைந்து விட்டது. அதே மாதிரி எபிட் பெர்சன்டேஜும் குறைந்திருக்கிறது. பொதுவாக இதுல ஒரு ட்ரெண்டை நம்ம பார்க்க முடியுதுன்னா வெறும் 7 விழுக்காடு தான் இபிடி அந்த பர்சன்டேஜே இருக்கு. எர்னிங்ஸ் பிஃபோர் இன்ட்ரெஸ்ட் அண்ட் டாக்ஸ்னுடைய அந்த பர்சன்டேஜ் ஆப்ரேட்டிங் மார்ஜினா இருக்கட்டும், அதற்கு அடுத்து உள்ள மார்ஜின் இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு இது வந்துட்டு ஒரு 7.3%, 5% மிக மிக குறைவான மார்ஜின். ஸோ இவங்க வந்து வால்யூம் பண்ணி அதிகமான அளவு வருமானம் ஈட்டும் பொழுது, விற்பனை செய்யும் பொழுது தான் அந்த குறைந்த பர்சன்டேஜாக இருந்தால் கூட லாபமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிராபேக், பின்னடைவு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேசான ஒரு இப்போ 2020 மாதிரி ஒரு கொரோனா பிரச்சனையோ இல்லாட்டி ஏதாவது ஒரு உட்பொருள் வரக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனை தான் மெயினாக பார்த்தீங்கன்னா ஜாகுவார் லேண்ட் ரோவருக்கு இந்த ஆண்டு வந்திருக்கு. அலுமினியம் வந்து அந்த சப்ளை வந்துட்டு குறைந்து போச்சு. அதனால இவங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியாமல் போகும்பொழுது அந்த மார்ஜினை வந்துட்டு இந்த நிறுவனங்களுக்கு இல்லை கஸ்டமருக்கு பாஸ் பண்ண முடியாத நிலை வரும்போது இந்த மார்ஜினானது மிகவும் அடிவாங்கும். அப்படி அடிவாங்கும் பொழுது அவங்களுடைய வருமானம் லாபம்லாம் குறையும் போது பங்கு விலையும் இறங்கும். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சைக்கிளிக்கல் பிசினஸ் தான். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது ஒரு சைக்கிளிக்கல் பிசினஸ் தான். அதனால குறிப்பாக இந்த நிறுவனம் இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா பயங்கரமாக எல்லா நேரத்திலும் இதே லாபத்தையே வந்து மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். இந்த செக்மெண்ட்ல உள்ள ஜாகுவார் லேண்ட்ல உள்ள எல்லா வகையான கார்களுக்குமே இந்த ஆண்டுல, இந்த நிதியாண்டு காலாண்டுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய எண்ணிக்கை விற்றது வந்து குறைந்திருக்குது. இது வந்துட்டு ஆயிரங்கள்ல இருக்கு. அதாவது 44,000 கார் வித்திருந்தாங்கன்னா இப்ப 44,800 கார் தான் வித்திருக்காங்க. 44,300 கார் வித்திருந்தவங்க இப்ப 44,800 கார். முதல்ல இடையில அதுக்கு முந்தின காலங்களில் பார்த்தீங்கன்னா 57,000 கார் வரைக்கும் போனோம். திரும்ப சரிவை நோக்கி திரும்பி இருக்கிறது வந்துட்டு அது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. எல்லா இடத்துலையுமே அவங்களால வந்துட்டு முழுமையா விற்க முடியல. ரேஞ்ச் ரோவா இருக்கட்டும், டிஃபெண்டரா இருக்கட்டும், டிஸ்கவரி, ஜாகுவார், இது எல்லாத்துலயுமே அடி வாங்கியிருக்கு. அதை தாண்டி ஈவன் ஜாகிரபி வைஸ் கூட பிரச்சனை. யூகேல பாத்தீங்கன்னாலும் இறங்கி இருக்கிறது. நார்த் அமெரிக்கால உண்மையில சொல்ல போனா இது யூரோப்ல தான் மிகவும், யூரோப் யூகே வந்துட்டு பெரிய மார்க்கெட்டா இருந்தது. இடையில ஒரு 1-2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நார்த் அமெரிக்கா வந்துட்டு அதை ஓவர்டேக் பண்ணி அது ஒரு பெரிய மார்க்கெட்டா மாறிச்சு. இப்போ அங்கேயும் சரிவு ஏற்பட்டிருக்கு. சைனால பாத்தீங்கன்னா ஒரு ஏற்றம் இருக்கு. அதுக்கு இவங்களுடைய அங்க அந்த பிசினஸை வந்து அவங்க பூஸ்ட் பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க மட்டும் அவங்களுடைய கார்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு கூடியிருக்கு.